anmeega thagaval தாந்திரிக பிராசஸில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன நிறையா தடங்கள், நிறையா ஒன்று விட்டு ஒன்று, ஒன்று விட்டு ஒன்று, ஒன்று விட்டு ஒன்று, இந்த பிரச்சனைகள் இருக்கும்போது எந்த தெய்வத்தை வணங்கினோம்னா அந்த பிரச்சனைகள்லாம் நமக்கு குறையும் அப்படிங்கிறதுக்கு இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் உங்களுக்கு ரொம்பவுமே உதவிகரமாக இருந்துட்டு இருக்கும். நான் சொல்லக்கூடிய பரிகாரம் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்குற அளவுக்கு, நான் சொல்லக்கூடிய பரிகாரம் உங்களுக்கு ஒரு பெரிய தெளிவை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருந்துட்டு இருக்கும். நீங்கள் நான் சொல்கிற விஷயத்தை ஸ்ரத்தையாக பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு பெரிய பலன்கள் இருக்கும். நரசிம்மர் கோயிலுக்கு போய்க்கோங்க. பிரதட்சணம் ஒரு பதினாறு முறை பிரதட்சணம் பண்ணுங்கள். பிரதட்சணம் பண்ணிவிட்டு ஒரு பத்து அல்லது பதினோரு நிமிஷம் அப்படி உட்காந்து நரசிம்மருடைய நாமத்தை ஒரு நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லிவாங்க. நாமத்தினா அவருடைய அஷ்டோத்திரத்தை நீங்கள் சொல்லிவாங்க. இதை நான் சொல்கிறத மட்டும் செய்து பாருங்கள். இதை முடிச்சதுக்கப்புறம் அந்த கோயிலில் பசுமாடு இருந்ததுன்னா பசுமாடை வணங்கி வேண்டி வந்து பாருங்கள். நான் இல்லை சார், நான் வெளிநாடு, நான் தூர பிரதேசத்தில் இருக்கேன், இங்கே கோயில் கிடையாது, நரசிம்மர் கோயில் வீட்டு பக்கத்தில் கிடையாது, நான் கிராமத்தில் இருக்கேன் இப்படி சொல்லின்னு இருக்கிறவங்களுக்கு வீட்டில் சுவாமியினுடைய படம் வச்சதுக்கு படம் வச்சுட்டு அந்த படத்துக்கிட்ட நமஸ்காரம் பண்ணி குறைஞ்சது பார்த்துட்டிங்கன்னா சுவாமியினுடைய நூற்றி எட்டு அர்ச்சனையை பண்ணி உட்காந்து கண்ணை மூடி தியானம் பண்ணி பாருங்கள். மிகப்பெரிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் என்ன பிரச்சனையை நினச்சிட்டு இருக்கோ அந்த பிரச்சனை அந்த சிக்கல்லேருந்து உங்களுக்கு வெளிவரத்துக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இது நான் நிறையா பேருக்கு பார்த்துருக்கேன், நிறையா மாற்றங்கள் கிடச்சிருக்கு. உதாரணமாக திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயில் பக்கத்தில் ஒருத்தங்க எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க. அவர்கள் ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பிஸ்னஸ் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் பிளாஸ்டிக் சம்மந்தமான பிஸ்னஸ்ஸு, அதுமாதிரி இரும்பு சம்மந்தமான ட்ரேடிங் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப சிக்கல்கள் இருந்துட்டுருக்கு. எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. அது ரொம்ப பெரிய சிக்கல்கள் அவங்களுக்கு இருந்தது. ஒன்று குடும்பத்தில் ஒரு பிரச்சனையை விட்டால் இன்னொரு பிரச்சனை, அதாவது பிரச்சனைனா என்னென்னா அபசகுணங்கள், அப சம்மந்தமான விஷயங்கள் நிறையா வந்துகிட்டே இருந்தது. அப்போ அவங்க என்கிட்ட வந்து ஜாதகம் பார்த்தாங்க. அவங்களுக்கு நான் சொன்னது, நீங்கள் அங்கே நரசிம்மரை போய் வழிபட்டு பாருங்கள், அதே மாதிரி நான் இப்போ சொன்ன வழிபாடை பண்ணிவிட்டு அங்கே கோஷாலை போய் நீங்கள் போய் சாமி பார்த்துட்டு வாங்க, நீங்கள் போய் பசுமாடை பார்த்துட்டு வாங்கன்னு சொன்னேன். அவங்க வந்து ரெகுலராக பண்ண ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி கிட்டத்தட்ட பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட இந்த கொரோனாக்கு அப்புறம் ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும் இல்லையா, இந்த ரெண்டு வருஷமாக தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது நான் சொன்னது அந்த பிரச்சனை முடிகிற வரைக்கும் சொன்னேன், பட் அவர்கள் இதை ஒரு பெரிய ரெகுலராக பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்க சொல்கிறாங்க, சார் எதுவுமே எங்களுக்கு கவலை கிடையாது, ஏன்னா நரசிம்மர் பார்த்துப்பார், எதுவுமே கவலை கிடையாது, நரசிம்மர் பார்த்துப்பார். இதுக்கு முன்னாடி பார்த்துட்டிங்கன்னா அவங்க அந்த பெருசாக நரசிம்மர் வழிபாடெல்லாம் பண்ணுறதில்ல, பட் இப்போ எதுவுமே நரசிம்மர். அப்போ ஒரு முறை அவங்க வந்து என்னோடய வீட்டுக்கு வாங்க சார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து ஒரு நாலு அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு நேரிட்டுது. போகும்போது பார்த்திங்கன்னா முன்னாடியே நரசிம்மர் படம் ஃபுல்லாக பார்த்துட்டேன்னா நரசிம்மருடைய இதுதான் பூஜை தான், சுவாமி ரூம்லேயே அந்த மாதிரி இருக்குது. அவங்க முழுக்க நரசிம்மருடைய வழிபாட்டுக்கே முழுசாக மாற்றிட்டாங்க. அவங்களுக்கு இனி வைக்கக்கூடிய கம்பெனிக்கும் அதை தான் வைக்க போகிறேன் சார், நரசிங்கருடைய பேர் தான் வைக்க போகிறேன்னு சொன்னாங்க. பெரிய ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றம் அவங்க ஜாதகம் பார்த்ததுலேருந்து குறிப்பிட்டு இந்த வழிபாடு பண்ணதுலேருந்து அவங்களுக்கு மாறி இருக்குது. நான் இப்படி ஒரு பரிகாரத்தை ஒரு விஷயத்தை ஒரு நபராக சொல்கிறேன், நிகழ்ச்சி பத்தாது நிறையா நபர்களுக்கு இதே சப்ஜெக்ட் நான் சொல்லியிருக்கேன். ஆக நீங்கள் இதை கடைபிடிச்சு பாருங்கள், உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் கூடி வரும். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரியர் ஜோதிட சாம்ராட் magesh iyer.